இன்றைக்கி வீடியோவில் வந்து எம்ப்ராய்டிங் போட்டிருக்க ப்ளவுஸ் வந்து பேக் நெக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து எப்படி தச்சு திருப்புறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் அது வந்து ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி ஈஸியாக தச்சு திருப்புறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம இது வந்து ரைட் சைடு வர்ற பக்கம், லெஃப்ட் சைடு போட மாட்டோம், ரைட் சைடு வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ அதில் கரெக்டாக அந்த மாதிரி அளவு பார்த்துட்டு வச்சுக்கிறோங்க. அளவு எவ்வளோவுக்கு நீங்கள் வரைஞ்சி கொடுத்தீங்கன்னா அளவு கரெக்டாக வரும். நல்லா நீட்டாக வந்து வச்சுக்கிறோங்க. இந்த அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுற அளவுக்கு வந்து நமக்கு வந்து கிளாத் வந்து விட்டுறணும் மேலே. அப்போ தான் வந்து நமக்கு தைக்கிறது கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஏற்றி இது பண்ணிடாதீங்க. ஒரு அரை இன்ச்சு நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கிட்டிங்கன்னா, விட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அளவு. அது வந்து நெக்கு வந்து அவங்க கொஞ்சம் இறக்கம் ஜாஸ்தியாக போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து லூஸ் விழுந்துடும். அந்த அளவுக்கு தைக்காதீங்க. நம்ம ப்ளவுஸில் வந்து நெக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அடையாளப்படுத்தி, அதாவது கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், சிசர் கட் போட்டிருக்கோம். அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த கரெக்டாக அந்த ஒட்டில் ஒரு தையல் போட்டுருங்க. நீங்கள் அதே அளவுக்கு அவங்க போட்டிருக்க அளவுக்கு போட்டிங்கன்னா நெக் வந்து ரொம்ப இறக்கம் வந்துடும். அதனால் அந்த மாதிரி போட்டுறாதீங்க. நமக்கு வந்து இப்போ ப்ளவுஸ்க்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து தைச்சிங்கன்னா போதுமான அளவு. இப்போ இந்த ஓரத்தில் வந்து போடக்கூடாது. இந்த ஒட்டு வந்து போட்டோம் அப்படின்னா துணி வந்து ரெண்டும் தள்ளி வந்துடும். இப்போ இந்த பக்கமாக கொஞ்சம் தள்ளி எப்படி போடணுங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இழுத்துக்கிறோங்க. அந்த பச்சை, அதாவது லைனிங் பீஸோட அளவு துணி வந்து தெரியக்கூடாது வெளியில். இப்போ இந்த ஒட்டில் போடாமல் இந்த ஓரமாக போடுங்க. நல்லா இழுத்து விட்டுக்குருங்க. இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிடுவோம். ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்க்கு தான் வந்து நமக்கு வந்து தைக்கிற கைடு வந்து மாற்றணும், ஒன் சைடு மிதி மாற்றணும். எம்ப்ராய்டிங்க்கு தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஸ்டோன் எல்லாம் கிடையாது. அதனால நமக்கு வந்து தாராளமாக டபுள் சைடு மிதியிலே வந்து இதை வந்து தைச்சி எடுக்கலாம்.
இப்போ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதே மாதிரி பேக் நெக்கு எப்படி தைக்கிறதுங்கிறத வந்து பார்ப்போம். இந்த லைனிங் வந்து தள்ளக்கூடாது. இந்த பக்கமாக லைனிங் தள்ளுச்சுன்னா அசிங்கமாக இருக்கும், பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக அவங்க எந்த அளவுக்கு போட்டு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு இதை வந்து தைங்க. இப்போ இந்த இறக்கம் நீங்கள் இன்னும் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப டீப் ஆயிரும் முன்னாடி நெக் வந்து. அதனால கொஞ்சம் பிளெயின் கிளாத் வந்து இது உள்ளுக்குள்ளே சாரீக்குள்ளே போயிடும். அதனால நமக்கு வந்து மேலே மாத்திரம் கரெக்டாக அளவு பார்த்துட்டு தைங்க. இப்போ முதுகு பகுதிக்கு சென்ட்ரு பார்த்துக்கலாம். இப்போ இதோட சென்ட்ரு வந்து கரெக்டாக ரெண்டாக இருக்கு. கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நான் நெக்கு வந்து இதுக்கு வந்து கட் பண்ணலை. இதை வந்து அடையாளப்படுத்திக்கோங்க சென்ட்ரு. அதே மாதிரி இந்த துணியை வந்து விரிச்சுக்கிறோங்க. அதாவது மெயின் பீஸோட பீஸை வந்து பிரிச்சுக்கிறோங்க. இந்த ரெண்டு பீஸையும் வந்து கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இந்த அளவு ரெண்டு அளவையும் ஒன்றா சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட மாறாமல் கையை வச்சு கரெக்டாக ஒன்றா வந்து ப்ரெஸ் பண்ணி அமுக்கிக்கிறங்க. அமுக்கிட்டு இதை வந்து இழுத்து இதை வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து சென்ட்ரு ஏற்கனவே அதில் வந்து பார்த்துட்டோம். இப்போ இதை அப்படியே கிளாத்தை வந்து பிரிச்சுக்கிறோங்க. லைனிங் கிளாத்தை அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சென்டர் அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து மேலே ஏற்றிக்கிறோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த இருக்கு பாருங்கள். அந்த ரெண்டும் லைனிங்கும் மெயின் பீஸும் நம்ம அடையாளப்படுத்தின அளவுக்கு கரெக்டாக இதை வந்து பார்த்துக்கிறோங்க. கீழே நமக்கு வந்து துணி வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து கிளாத் வந்து விட்டுட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இதில் வந்து நேராக வந்து ஒரு தையல் போட்டுருங்க கரெக்டாக அந்த கேப்பில். நேராக வந்து ஒரு தையல் போட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து சுற்றி அடிச்சிடலாம். அதாவது இந்த லைனிங் பீஸ்லேயே வந்து நமக்கு வந்து தெரியும், எம்ப்ராய்டிங் வந்து நல்லா நீட்டாக வந்து தெரியும். அதிலே வந்து தையல் போட்டுருங்க. இப்போ தைக்கும்போது கரெக்டாக இதிலிருந்து ஒரு 2.5 இன்ச்சு அளவு விட்டுருங்க. விட்டுட்டு டேப்பை வச்சு அளந்துக்கிறங்க. நாட்டு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பிசுறு தெரியாமல் நாட்டு வைக்கணும். இப்போ கரெக்டாக அந்த 2.5 இன்ச்சு கேப் வந்து விட்டுட்டு அதில் வந்து கரெக்டாக அது கீழே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நாட்டை வந்து அதில் வந்து வச்சுருங்க. உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. இந்த இடத்துல இதில் வந்து கரெக்டாக அதை வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாமல் நாட்டு வந்து நீட்டாக நமக்கு வந்து உள்ளே போயிடும். உள்ளே வச்சு தைச்சிட்டிங்கன்னா சுற்றி ஓட்டிடுங்க நல்லா நீட்டாக. இப்போ அதே அளவுக்கு வந்து தச்சுட்டு வரும்போதே அளந்து வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த அளவு வந்து எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. டேப் வச்சு கரெக்டாக அந்த 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்குறோம். அதே அளவுக்கு வந்து அந்த கொஞ்சம் கூட மாறாமல் இன்னொரு பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து அதில் கரெக்டாக வச்சுருங்க. ஏத்தறக்கம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க, மாறிடாமல் கரெக்டாக வைங்க. இப்போ திருப்பி பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக நீட்டாக நமக்கு வந்து அது தையல் வந்து ஓரத்துலேயே தான் வந்திருக்கு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். கொஞ்சம் கிளாத் வந்து விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து திக்காக இருக்கும். நெக்கோட ஃபினிஷிங் வந்து கேன்வாஸ் கொடுத்த மாதிரி. ரொம்ப ஒட்டை கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப மெல்லிசாக இருக்க மாதிரி இருக்கும், அதாவது தின்னாக இருக்கும். அதனால் வேண்டாம், ரொம்ப கட் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு சிசர் கட் போட்டுருங்க, அதாவது அடையாளப்படுத்திடுங்க. எல்லா இடத்துலையும் வந்து நாச் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது நெக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து அப்படியே திருப்புங்க. நமக்கு வந்து நாட்டு பாருங்கள், கரெக்டாக உள்ளே பிசுறு வந்து உள்ளே வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கரெக்டாக லைனிங்லேயே ஒரு தையல் போடுங்க. நல்லா லைனிங் துணியை வந்து எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுட்டு அந்த அளவுக்கு அதிலே கரெக்டாக ஒட்டுலே போடுங்க. தையல் வந்து துணியை சுருக்கம் வந்துடக்கூடாது. தனியாக நமக்கு வந்து நாட்டு வச்சோம் அப்படின்னா வெளியில் தெரியும், இப்போ உள்ளே வந்து போயிடும். இப்போ இதை வந்து நல்லா நீட்டாக உதறிடுங்க. உதறிட்டு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நெக்கு நாட்டும் வந்துடுச்சு நமக்கு அழகாக. இப்போ தையல் வந்து எதில் போடணும்னா கரெக்டாக அந்த நமக்கு ஆரி ஒர்க்குக்கு போடுற மாதிரி இந்த பக்கம் போடக்கூடாது, இந்த பக்கமாக போடணும். கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். நல்லா அந்த லைனிங் பீஸ் வெளியில் தள்ளி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறங்க. செக் பண்ணிவிட்டு உள்ளே இழுத்து விட்டுட்டு அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து 2 தையல் வந்துடும் இதில் நாட்டில், அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. லைனிங் பீஸை நல்லா நீட்டாக இழுத்து விட்டுட்டு தைங்க.
நீங்கள் லாஸ்ட்டாக வந்து நாட்டுக்கு வந்து டிசைன் மணி வைக்கிறதா இருந்தாலும் என்ன வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நாட்டு வந்து உள்ளேயும் பிசுறு இல்லை, ரெண்டு பக்கமும் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிட்டு உங்களுக்கு வந்து நான் அடித்து காமிக்கிறேன் எப்படி நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து மடித்து அடிச்சிடணும். இந்த முதல்ல வந்து இதை 1/4 இன்ச்சு இந்த பிசுறு போகிற அளவுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து அடிச்சிருங்க. அதாவது நேர் கரெக்டாக கிராஸ் இல்லாமல் நேர் அடிச்சிருங்க. இப்போ லைனிங் பீஸை வச்சு அதுக்கு மேலே ஒரு மடிப்பு கரெக்டாக அதை மடித்து அது மேலே ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து நீட்டாக கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அழகாக அடித்து திருப்பியிருக்கோம் பாருங்கள். டிசைன் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து அடித்து திருப்பலாம். எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அடித்து திருப்புனீங்கன்னா சீக்கிரமாக வந்து கழுத்து பீஸ் இல்லைல்ல, அதனால கழுத்து பீஸ் இல்லாமல் அடித்து திருப்பணும் அப்படின்னா அங்கங்கே கழுத்து வந்து அப்படியே கரெக்டாக நேர நேர விட்டுரும். அதனால் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்னா அதில் வந்து த்ரெட் இருக்குது, அந்த டிசைன் இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த நாட்டுக்கு டிசைன் வேணும்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். கரெக்டாக டாட் பிடிச்சிட்டு நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து முடிச்சிட வேண்டியதுதான். எப்படி நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நான் அடித்து திருப்பியிருக்கேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வர்றதை இந்த மாதிரி தைச்சி பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கும் இதே மாதிரி தான். ஆனால் அதுக்கு வந்து கைடு வந்து மாற்றணும், சிங்கிள் கைடு மாற்றினா தான் தைக்க முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.